தமிழகத்தில் அரசியல் கட்சிகளுக்கு ஹிந்து மதம் என்பது கிள்ளுக்கு இரையாக மாறிவிட்டது. தமிழகத்தில் திராவிட அரசியல்வாதிகள் தான் ஹிந்து மதம் குறித்து அவதூறாக பேசி வருகிறார்கள் என்று நினைத்தால் தற்போது காங்கிரசாரும் துவங்கியிருக்கிறார்கள். காங்கிரசின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் ஹிந்து என்ற சொல் அகராதியிலேயே இல்லை, அதனால் தமிழகத்தில் ஹிந்து அறநிலையத்துறை என்பதை மாற்றி தமிழக அறநிலையத்துறை என்று வைக்க வேண்டும், தமிழ்நாடு அறநிலையத்துறை என்று வைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். இவர்களுக்கு ஹிந்து மதம் என்பது மிகவும் எளிதாக பேசக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிட்டது. திராவிடம் என்ற சொல்லும் எந்த புத்தகத்திலும் இல்லை, எந்த தமிழ் இலக்கியத்திலும் திராவிடம் என்ற சொல்லில்லை. அதனால் திராவிடம் என்பதை மாற்ற வேண்டும் என்று சொல்வதற்கு செல்வ பெருந்தகை தயாராக இருக்கிறாரா? ஒரு காலத்தில் பாரதத்தில் ஹிந்து மதம் மட்டுமே இருந்தது. அப்போது இந்துக்கள் மட்டுமே இருந்தார்கள். அப்போது இந்த தேசத்தில் மதத்துக்கு பெயர் தேவைப்படவில்லை. ஒரு ஊரில் 3 4 நாராயணன்கள் இருந்தால்தான் அது மொட்டை நாராயணன், நெட்டை நாராயணன், குட்டை நாராயணன் என்றெல்லாம் அடைமொழியுடன் கூற வேண்டியிருக்கும். ஒரு காலத்தில் நாட்டுக்கோழி மட்டுமே இருந்தது. அப்போது அதை நாம் நாட்டுக்கோழி என்று அழைக்கவில்லை, கோழி என்று தான் அழைத்தோம். ஆனால் பிராய்லர் கோழிகளெல்லாம் வந்த பிறகு இதற்கு நாட்டுக்கோழி என்று அடைமொழி கொடுக்க வேண்டிய சூழல் உருவானது. வெள்ளை முட்டை, நாட்டுக்கோழி முட்டை, இதுவும் இப்படி வந்த பெயர்கள் தான் அடையாளப்படுத்துவதற்காக. ஆக இந்த தேசத்தில் வேறு மதங்களே இல்லை என்றிருந்தபோது, மக்கள் அனைவரும் ஒரே வழிபாட்டு முறையை பின்பற்றினார்கள் என்றிருந்தபோது, இந்த நாட்டில் எந்த அடையாளமும் தேவைப்படவில்லை, மதத்திற்கு பெயர் தேவைப்படவில்லை. ஆனால் வேறு மதங்கள் பாரதத்திற்குள் வந்த பிறகுதான் பெயர் என்றொன்று தேவைப்பட்டது. அப்போது அடையாளத்திற்காக ஹிந்து மதம் என்று வைத்தார்கள் என்றே நாம் ஏற்றுக்கொள்ளலாம், தவறில்லை. ஹிந்து மதம் என்பது ஆதி ஆதி காலம் தொட்டு வந்த மதம். இதை யார் தோற்றுவித்தார்கள் என்று தெரியாது. இதற்கு தோற்றுவிக்கப்பட்ட தேதியும் கிடையாது. ஏனென்றால் என்று இந்த உலகில் ஜீவராசிகள் தோன்றினவோ அன்று தோன்றிய தர்மம் சனாதன தர்மம், அன்று தோன்றிய மதம் ஹிந்து மதம். அதனால் இதற்கு பெயர் தேவைப்படவில்லை. பின்னர் மாற்று மதங்கள் வந்த பிறகு இதற்கும் பெயர் வைக்கப்பட்டது என்று நாம் ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் நம் புராணங்களிலேயே ஹிமாலயம் சமாரப்ய யாவத் இந்து சரோவரம் தம் தேவநிர்மிதம் தேசம் ஹிந்துஸ்தானம் பிரசக்ஷதே என்ற ஸ்லோகம் வருகிறது. ஹிமாலயம் சமாரப்ய இமயமலையில் துவங்கி இந்து மகாசமுத்திரம் வரை இதற்கு இடைப்பட்ட பகுதிக்கு ஹிந்துஸ்தானம் என்று பெயர் என்று தெளிவாக ஸ்லோகங்கள் கூறுகிறது. ஆக ஹிந்து என்ற அடைமொழியும் புதிது அல்ல. ஹிமாலயத்திற்கும் இந்து மகாசமுத்திரத்துக்கும் இடையில் வாழும் மக்களை அடையாளப்படுத்தியதுதான் ஹிந்துஸ்தானி, ஹிந்து, ஹிந்து மதம், ஹிந்து தர்மம் என்ற வார்த்தைகள் எல்லாம். செல்வ பெருந்தகை போன்றவர்களுக்கு ஹிந்து மதத்தை சீண்டி பார்ப்பது வேடிக்கையாகிவிட்டது, வாடிக்கையாகிவிட்டது.
ஹிந்து என்று சொல்வதற்கு தயக்கமாக இருக்கிறது என்று சொன்னால் திராவிட அரசியல்வாதிகளை ஆலயத்தை விட்டு வெளியேறச் சொல்லுங்கள். ஹிந்து ஆலயத்தில் உங்களுக்கு என்ன வேலை என்று கேளுங்கள். அப்படி கேட்டு பாருங்கள், உங்களுக்கு தக்க பதில் கிடைக்கும். தொடர்வோம். ungal hireesh.